ஒரு 2 இயர்ஸ் மட்டும் நாங்கள் தக்கப்பூண்டு விதைச்சோம். அதுக்கப்புறம் தக்கப்பூண்டு விதைக்கிறதுல இல்லை. ஏன்னா மண்புழு உரத்துலேயே ஆல்ரெடி எல்லா பேரூட்டச்சத்து நுண்ணூட்டச்சத்து எல்லாமே கிடச்சிருது. அதுக்கப்புறம் தேவையானதுகளை இலைத்தழைகள், அந்த அந்த இலைத்தழைகளில் ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொன்று. இப்போ எருக்கில் வந்து போரான் இருக்கும், ஆவாரம் பூவில் வந்து தழைச்சத்து இதெல்லாம் இருக்கும்.
எருக்கில்.
இருக்கிற புல் செடிகள்லேயே தழைச்சத்து சாம்பல் சத்து எல்லாமே கிடச்சிரும். ஸோ நாங்கள் வெளியே இருந்து எதுவும் இல்லை. முதல்ல சேடை ஓட்டுனதுக்கப்புறம் மண்புழு உரம் தூவிடுவோம். முதல்ல வந்து 5 மூடை 10 மூடை அந்த மாதிரி தூவோம். இப்போ ரெண்டே ரெண்டு மூடை தான் உரமே போடுறோம். மண்புழு உரம் லாஸ்ட் வரைக்கும் அந்த 2 மூடை மட்டும்தான். அதுக்கப்புறம் அந்த வாய்மடையில் வந்து குழி வெட்டிடுவோம். அதில் சாணம், கோமியம், பால், தயிர் எல்லாத்தையும் கலந்துட்டு அதில் ஊற்றிட்டு இந்த இலைத்தழைகள் எல்லாத்தையும் போட்டு அதில் அப்படி அப்படியே மக்க வச்சுட்டு தண்ணி பாய்ச்சையில் அது பாஞ்சு போயிடும். அதுக்கடுத்து நாங்கள் 20வது நாள் 22வது நாள் வேம்பு கரைசல் ஒன்று தெளிச்சிருவோம். ஏன்னு கேட்டால் பூச்சிகள் வர்றதுக்கு முன்னாடியே அதை தாக்குதலை நம்ம சரி பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக வேம்பு கரைசல் கொடுத்துட்டோம்னா அது க்யூர் ஆகிடும். அதுக்கப்புறம் எதுவுமே கொடுக்க மாட்டோம். பஞ்சகாவியா வந்து 35வது நாள்லேருந்து 40 நாளுக்குள்ளே, ஏன்னா கதிர் வர்றதுக்குள்ளே தான் பஞ்சகாவியா கொடுக்கணும். அதுக்கப்புறம் பஞ்சகாவியா கொடுக்கக்கூடாது. அந்த பஞ்சகாவியா ஒன்று கொடுப்போம், அவ்வளோதான். நாங்கள் கொடுக்குற உரமே இது மட்டும்தான். பூச்சி தாக்குதல் தெரிஞ்சால் அக்னியஸ்திரம் அல்லது ஐந்திலை கரைசல்.